கண்ணாடி மாளிகையின் தலைப்பு மூட்டு வலி பிரச்சனைகளும் அதற்கான தீர்வுகளும் தான். நம்ம கூட வந்து மூட்டு வலிக்கான செய்திகள் என்ன வருது, எதனால வருது, எப்படிலாம் நம்ம காலை வச்சுக்கணும் அப்படின்னு நிறைய தகவல் சொல்லிட்டு இருக்காங்க எலும்பு முறிவு மருத்துவர் டேனியல் ஜெய் ஜான்சன் அவர்கள். இப்போ வயதானவர்களுக்கு மட்டும்தான் இந்த மூட்டு வலியா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருமே வந்திருக்கும், நேயர்கள் கேட்டுட்டு இருப்பாங்க. எங்களுக்கு தாங்க கால் வலிக்குது, நாற்பதுலேருந்தே ஆரம்பிச்சிருதுங்க அப்படிலாம் சொல்றாங்க இல்லையா? அது எப்படி டாக்டர் இப்போ அந்த மாதிரிலாம் ஏன் சீக்கிரமா போய் வருது மூட்டு வலிகள்?
ஆ அது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான். மூட்டு வலிக்கு காரணம் வந்து மோஸ்ட் ஆஃப் the times வந்து அது மூட்டு தேய்மானத்தினால தான் வருது. பட் சில சமயம் வந்து டீஜெனரேட்டிவ் டீஜெனரேட்டிவ் உங்கள் ஒரு டெண்டன் டேர் இருக்குது, சுற்றி இருக்கிற தசை நார்கள்ல இருந்தும் உங்களுக்கு வந்து மூட்டு வலி வரலாம். ஸோ அதை நீங்கள் அதை நீங்கள் பா ப்ராப்பராக நீங்கள் முன்னாடியே போய் நீங்கள் ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணிங்கன்னா அது எதனால் வந்து உங்களுக்கு மூட்டு வலி வருது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுபிடிக்க முடியும். So most of the times வந்து நான் சொன்ன மாதிரி அது முழங்கால் மூட்டு தேய்மானத்தினால தான் வரக்கூடிய ஒரு பிரச்சனை. பட் சில டைம்ஸ் வந்து அவங்க யதார்த்தமாக உங்களுக்கு மூட்டு பகுதியை சுற்றி அடிபட்டுச்சுன்னா உள்ளே இருக்கிற ஒரு ஒரு வீக்கமோ ஒரு தசைநாரில் ஒரு சின்ன கிழிவு ஏற்பட்டாலும் உங்களுக்கு மூட்டு வலி வரலாம்.
ம்.
மூட்டை சுற்றி நான் கிட்டத்தட்ட ஒரு பதினோரு முக்கியமான தசை நார்கள் இருக்குது. ஸோ அதுலேருந்து உங்களுக்கு மூட்டு வலி ஏற்படலாம்.
ம்.
ரெப்படிட்டிவ் ஸ்ட்ரெயின்ஸ்னாலேயும் உங்களுக்கு அந்த வந்து மூட்டு வலி வரலாம். ஸோ மூட்டு வலி அப்படிங்கிறது மோஸ்ட் ஆஃப் the times வந்து அது வந்து நீ ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் தேய்மானத்தினால வரக்கூடிய பிரச்சனை. பட் சில ச சில சமயங்கள் வந்து மூட்டு வலி வந்து அது வந்து நான் சொன்ன மாதிரி மற்ற ஸ்ட்ரக்சர்ஸ் சுற்றி இருக்கிற ஸ்ட்ரக்சர்ஸ் நீர்ப்பை வீக்கத்தினால கூட வரலாம். ஸோ அது என்னன்னு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ப்ராப்பரான ஒரு கன்சல்டேஷன் எடுத்துட்டிங்கன்னா எதனால் வருது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஈஸியாகவே கண்டுபிடிக்க முடியும்.